அனைவருக்கும் வணக்கம். நம்ம விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் ஐயாவோட அறிவுறுத்தல்படி நம்ம இளம் பசுமை ஆர்வலர் சிறப்பு பயிற்சி முகாம் அப்படிங்கிற பேர்ல நம்ம வந்து பள்ளி மாணவர்களுக்கு ஆறாயிரம் பள்ளி மாணவர்களை வந்து இதுல ஒருங்கிணைச்சு சுற்றுச்சூழல் விழிப்புணர்வை எல்லா மாணவர்களுக்கும் கொண்டுட்டு போகணும். ஏன்னா இது ஒரு தனிப்பட்ட நபரால தனி ஒருவரால செய்யக்கூடிய பணி இல்லை. இந்த பூமியில பிறந்த ஒவ்வொருவரும் சுற்றுச்சூழலுக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம பார்த்து பார்த்து செய்ய வேண்டிய ஒரு சூழல். ஏன்னா அளவுக்கு அதிகமான சுற்றுச்சூழலை வந்து நம்ம சீர்கெடுத்துட்டோம், நாமளும் நம்ம முன்னோர்களும். ஆனா இப்ப நம்ம பண்ற தவறுகள் ரொம்ப அதிகமா இருக்கு. அதெல்லாம் நம்ம சரி பண்ணணும். தனி ஒவ்வொரு மனிதனும் இந்த பயணத்துல இணையணும் அப்படிங்கிறதுக்காக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து இளம் பசுமை ஆர்வலர்களை தயார் செய்ய வேண்டும், உங்கள்கிட்ட கொண்டு போக வேண்டும். ஏன்னா அடுத்த தலைமுறைக்கான விதைகள் நீங்க தான், நீங்க அதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில உங்களுக்கு இந்த விகேஷன் காலேஜ்ல வந்து இன்னைக்கு வந்து ஒரு அற்புதமான நிகழ்வுல சந்திச்சிருக்கோம். இப்போ இதுல பாத்தீங்க இல்லையா, இந்த வீடியோஸ்ல இந்த வீடியோஸ் ரொம்ப ஒரு அற்புதமான பார்க்கும்போது அழகா பறவைகளை, நீர்நிலைகள்ல, ஆறுகளை, குளங்களை, நிறைய விஷயங்கள் அனிமல்ஸை வந்து காட்சிப்படுத்தினாங்க. ஆனா இதுக்கு பின்னாடி நிறைய சிக்கல்கள் இருக்கு. அதை நீங்க உணரணும். என்ன சார் சிக்கல்? நமக்கு சிக்கலா? ஆமா, நமக்கு சிக்கல். நாம கடைசியில இந்த உணவு சங்கிலியோட இந்த உயிரினங்களோட எண்டமிக் ஸ்பீசிஸா அழிவின் விளிம்புல இருக்கிற ஆள் நம்மளா இருப்போம். இப்போதைக்கு இங்க மிகப்பெரிய பேரழிவுகள் வந்துட்டு இருக்கு. அதுக்காக அந்த பயிற்சி திட்டம். என்ன சார் பேரழிவுகள்? நமக்கு கண்ணு முன்னாடியே நடந்துட்டு இருக்கு இல்லையா அந்த பேரழிவுகள்? உங்களால உணர முடியுதா? மழை காலத்துல இவ்வளவு வெயில் அடிக்குதுல்ல, அதுதான் அந்த பேரழிவுக்கான ஒரு அடையாளம். வயநாடு பிரச்சனை வந்ததப்போ அளவுக்கு மீறிய மீறிய மனிதர்களோட இயற்கையை சூறையாடுவதன் காரணமாக வயநாடு பிரச்சனை வந்தது. அளவுக்கு அதிகமா காலநிலை மாற்றத்துக்கு எதிராக நிறைய தவறுகளை நம்ம பண்ணோம். தூத்துக்குடியில வெள்ளம் வந்தது, சென்னையில வெள்ளம் வந்தது. இனிமே ஒவ்வொரு மூன்று ஆண்டுகளுக்கும் ஐந்து ஆண்டுகளுக்கும் மிகப்பெரிய பேரிடருக்கு மத்தியில நம்மளோட வாழ்க்கை அமைய போகுது. இதுதான் உண்மை. இப்போ நீங்க இதுக்கு முன்ன இந்த காணொலி காட்சியில பார்த்தது ஒரு அழகிய வனத்தை பார்த்திருப்போம், அழகிய காடுகளை பார்த்திருப்போம், ரொம்ப அற்புதமா இருக்கு அப்படின்னு. ஆனா இவர்கள் எல்லாம் ரொம்ப ஒரு பேரழிவுல இருக்காங்க. இந்த விலங்குகள் எல்லாம் நாம் எதையும் விட்டு வைக்கவில்லை. அங்க கடல்ல வாழ்கிற ஆமையா இருக்கட்டும், காட்டுல வாழ வாழ்ற யானையாக இருக்கட்டும், எல்லாமே சரி, எல்லாம் மிகப்பெரிய ஒரு சிக்கலான உலகியல் ரீதியான நிறைய சிக்கல்கள்ல இந்த விலங்குகள்லாம் இருக்கு. இதெல்லாம் நம்ம எப்படி சார் சரி பண்றது? முதல்ல ஒரு புரிதல் வேணும். வனம்னா எப்படி இருக்கணும், அல்லது ஒரு வனவிலங்கு அதோட வாழ்வியல்னா எப்படி இருக்கணும், அதோட ஹேபிடேட், அது வாழ்விடங்கள் எப்படி இருக்கணும், அதுக்கு நாம என்னென்ன முறையில சிக்கல்களை கொடுத்து வரோம் அப்படிங்கிற விஷயத்த நாம உணரணும். இது நீங்க உங்களோட ஒரு இன்டராக்ஷனா இருந்தா நல்லா இருக்கும்.
இந்த வனவிலங்குகள் எந்த மாதிரியான விபத்துல இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? கொஞ்சம் உரையாடலோட இருந்தா நம்ம நம்மளோட கனவும் மாவட்ட ஆட்சியோட கனவும் நிறைவேறணும்னு நினைக்கிறேன். வனவிலங்குகள் கடல்ல வாழ்றதா இருக்கட்டும், காட்டுல வாழ்றதா இருக்கட்டும், இவர்களெல்லாம் சிக்கல்ல இருக்குன்னு சொல்றாங்க. எந்த மாதிரி சிக்கல்ல இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்க பகிர்ந்துக்க நல்லா இருக்கும். எந்திரிச்சு சொல்லுங்க, சொல்லுங்க சொல்லுங்க. காட்டு தீயால வனவிலங்குகள் பாதிக்கப்படுதுன்னு சொல்றோம். காட்டு தீ எப்படி ஏற்படுது? மரங்கள் உரசுறதால ஏற்படுது, அதிக வெப்பநிலையில ஏற்படுது, மனித தலையீடுகளால் ஏற்படுது. மனிதன் காலடி படாத வரை காடு புனிதமாக இருந்தது. மனுஷ பய எங்கெல்லாம் கால் வச்சானோ அங்கெல்லாம் அழிவு அப்போதே தொடங்கிவிட்டது. மனிதன் நடக்கும் இடத்தில் ஒரு புல் கூட முளைப்பதில்லை. ஒரே இடத்துல வரப்புகளை நம்ம நடந்துட்டே இருப்போம், பார்த்துருப்பீங்க கிராமங்கள்ல நாம நடைபாதையில புல்லு முளைச்சிருக்காரு. நம்மளோட மனிதனோட சூடு போட்டு அவ்வளவு விஷயங்கள் அழிஞ்சிட்டு இருக்கு. இப்படி காடுகள்ல தீக்கு இரையாகிறதால இன்றும் அமேசான் காடுகள் மிகப்பெரிய தீக்கு உள்ளாயிட்டு இருக்கு. அதுக்கு நிறைய கார்பரேட் நிறுவனங்களும் தனி மனிதர்களும் காரணமாக இருக்கின்றனர். தொடர்ந்து இந்த வனங்களின் மீது செலுத்தப்படும் வன்முறையால் அங்க இருக்க வனவிலங்குகள் ஒவ்வொரு இடத்துக்கும் இடம்பெயர்தல் நடைபெறுது. அது தன்னுடைய வாழ்விடத்தை இழந்து வேறொரு இடத்துக்கு துரத்தப்படுகிறது. இதனால் மிகப்பெரிய பேரழிவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இறுதியில் நாமும் ஒரு நாள் இந்த பேரழிவை சந்திப்போம். நம்ம எல்லாத்தையும் அழிச்சுட்டு அந்த பூமியில நாம மட்டும் வாழ முடியுமா? மனிதர்கள் இல்லாத இடத்துல இடத்துல பறவைகளால வாழ முடியும். ஆனா பறவைகள் இல்லாத இடத்துல மனிதர்களால வாழவே முடியாது. அது எப்படி சார்? இது சாத்தியமா? இது சாத்தியம், இது சத்தியம். ஏன்னா இங்க இருக்கிற மரங்களை, காடுகளை பல்லாயிரக்கணக்கான மில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால பறவைகள் தான் விதைச்சு போச்சு. கண்டிப்பா ரீசெண்டா ஒரு பாட்டு வந்துல, பறவை விதைச்ச காடுகளை பாவிசனம் அழிக்குதே அப்படின்னு ஒரு படத்துல கூட சில பாடல் வரிகள்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த முன்னோர்கள், அதுக்கு முன்னோர்கள் பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாக இங்க இருக்கிற சிறு உயிரிகள் உருவாகி, அப்புறம் ஊர்வன உருவாகி, பரப்பன உருவாகி, அதுக்கப்புறம் கடைசியா பாலூட்டிகள் உருவாகி, கடைசியா மனிதன் உருவானது. ஆனால் இந்த மனித இனம் இயற்கையான அழிவை விட நாம மனிதர்கள் கடந்த இருநூறு வருடங்கள்ல மிகப்பெரிய பேரழிவுகளை நம்ம உண்டு செஞ்சுட்டோம், உருவாக்கிட்டோம். கடந்த இருநூறு வருஷத்துல நாம அழிச்சது, நாம ஆடின ஆட்டம் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. மிக ஒரு மோசமான சூழலை நாம உருவாக்கிட்டோம். கடந்த இருநூறு வருடங்கள்ல நிறைய உயிரினங்கள் அழிவின் விளிம்பில போயிட்டு இருக்கு. நிறைய உயிரினங்கள், கண்ணுக்கு தெரியாத உயிரினங்கள் போல கடைசியா அந்த இப்படி ஒரு உயிரினம் உலகத்துல இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு உயிரினம் அழிஞ்சிருச்சு. அழிந்த ஒரு ஸ்பீசிஸை கண்டுபிடிச்சிருக்காங்க கடைசியா கடைசியா அழிஞ்ச உயிரினத்தை. இப்போ மனிதனோட தலையீடலால இந்த இயற்கையோட அந்த சிக்கல்கள், கண்ணிகள் அறுபட்டு ஒரு மோசமான சூழல்ல போயிட்டு இருக்கு.
வரும் தலைமுறை, அடுத்த தலைமுறை, உங்களோட குழந்தைகள், அவங்களோட குழந்தைகள் மிகப்பெரிய வன்முறைக்கு ஆளாக்கப்படுவார்கள். தண்ணீரும் காற்றும் இல்லாமல் ஒரு மோசமான சூழ்நிலையில் உருவாகுவார்கள். கடந்த வாரம் ஒரு நியூஸ் வந்தது இல்லையா, நமீபியா கண்ட்ரியில கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு வனவிலங்குகளை வேட்டையாடுறதா அவங்க அங்க இருக்கிற அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. ஒரு அரசாங்கம் வனத்துறை செய்யற வேலை என்னன்னா, இங்க இருக்கிற வனங்களையும் வனவிலங்குகளையும் பாதுகாக்கணும் என்பதுதான். ஆனால் அந்த அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக எழுநூறு விலங்குகளை வேட்டையாட போகிறோம், அதில் குறிப்பிட்ட யானைகள், மான்கள், அந்த ஹிப்போபொட்டமஸ் நீர் யானைகள், இப்படி பல்வேறு உயிரினங்களை ஒரு பட்டியலிட்டு உலகுக்கு தெரிவிச்சாங்க. இயற்கை ஆர்வலர்கள்லாம் உலகம் முழுக்க அதற்கு எதிராக குரல்கள் கொடுத்து வந்தாங்க. அங்க இருக்கிற ஒரு சூழல் என்ன சார் சூழல்னா, அவ்வளவு பஞ்சம், தண்ணீர் பஞ்சம், உணவு பஞ்சம், எதுவுமே இல்லை. நாங்க என்ன செய்வது? அதனால இருக்கிற வனவிலங்குகளை வேட்டையாடி பகிர்ந்து அவங்க கொடுக்குறாங்க. இப்படி ஒரு சூழல் நம்ம ஊருக்கும் வருமா வராதா? வரும், நிச்சயமா வரும். வெவ்வேறு வடிவங்கள்ல வரும். நிலநடுக்கம், பூகம்பம், அதிக வெப்பம், அதிக மழை, கொரோனா, அதிக வெள்ளம், இப்படி பல்வேறு காரணங்களால நம்மள நம்ம அழிவை நோக்கிய பயணம் போயிட்டு இருக்கு. அறிவியல் வளர்ச்சி வேணாம் என்பதல்ல, ஆனால் அறிவியல் வளர்ச்சி ஒரு மிகப்பெரிய ஒரு பயோடைவர்சிட்டியை உருவாக்க முடியாது. இந்த அது உயிருள்ள ஒரு பொருளும், விலங்குகள், தாவரங்கள், உயிரற்ற ஒரு பொருள், கண், கல், மண், நீர், காற்று, இவைகளெல்லாம் சேர்ந்ததுதான் ஒரு எக்கோசிஸ்டம். இந்த ஒரு உயிர் சூழலை எந்த அறிவியலாலும் உருவாக்க முடியாது. ஒரு கார்பனை குறைக்கிறதுக்கு தாவரங்களை தவிர எந்த அறிவியலால கண்டுபிடிக்க முடியாது. நீங்க எவ்வளவு நாள் ஆக்சிஜனை லேப்ல ப்ரொடக்ஷன் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துருவீங்க? ஒரு ஒரு நாள் ஒரு காலத்துல தண்ணீரை பாட்டில் அடைச்சி விற்க போறாங்கன்னு சொல்லும் போது நம்மளோட தாத்தாக்கள் எல்லாரும் சிரிச்சாங்க, நம்மளோட முன்னோர்கள் சிரிச்சாங்க. தண்ணீர் எல்லா கிணத்துலயும் இருக்கு, எல்லா ஊர்லயும் இருக்கு, எல்லா குளத்துலயும் கண்மாயிலையும் கிடக்கு, தண்ணீரை போய் பாட்டில போய் எவனாவது விற்பானா அப்படின்னு சிரிச்சாங்க. இன்னைக்கு எல்லா இடங்கள்லயும் போகும்போது, பஸ் ஸ்டாண்ட்ல போகும்போது, பேருந்து நிலையங்கள்ல, தேட்டர்ல போகும்போது எப்போதும் டம்ளர்ல போட்டு வச்சிருப்பாங்க, ஒரு குடத்துல வச்சிருப்பாங்க, பாத்திரத்துல வச்சிருப்பாங்க. இன்னைக்கு அந்த தண்ணீரை கொஞ்சம் கூட யோசிக்காம, வெக்கமே இல்லாம பத்து ரூபா இருபது ரூபான்னு அசால்ட்டா தன்னோட பையிலிருந்து பாக்கெட்ல இருந்து பணத்தை கொடுத்து அந்த தண்ணீரை வாங்குறோம். இதே போல நாளை ஒரு நாள் காற்றும் பாட்டிலில் அடைத்து விற்கப்படும். இதை நான் சொல்லும் போது எல்லோரும் சிரிப்பார்கள். காத்த போய் பாக்கெட்ல அடைச்சு விற்பாங்க, அதை நாங்களாம் வாங்க போறோமா? ஆனால் இதுவும் சத்தியமாக ஒரு நாள் நடந்தேறும். நம்மளோட தலைநகர் டெல்லியில தலைநகரோட தலையெழுத்து இன்றைக்கு காற்று மாசுபாடு உலகிலேயே ஐந்தாவது இடத்தில் காற்று மாசுபாடு டெல்லி இருக்கிறது. அங்கு இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. காற்றை காசு கொடுத்து வாங்க தொடங்கிவிட்டார்கள், ஆக்சிஜன் சிலிண்டர் இவ்வளவு ரூபாய் என்று.
இந்த நிலை நீடித்தால் நம்ம ஊருக்கும் இன்னும் ஐந்து தலைமுறைகள் பத்து தலைமுறைகள் கழித்து நம்மளோட குழந்தைகளும் ஆக்சிஜன் குடுவையை நம்மளோட முதுகுல சுமந்து செல்வார்கள். இது ஆச்சரியப்படவில்லை. பள்ளிக்கூடத்துக்கு பாட புத்தகத்தை தூக்கிட்டு போறானோ இல்லையோ, ஆக்சிஜன் சிலிண்டரை தூக்கிட்டு போகணும். என்ன உயிர் வேணுமாச்சே, உயிர் வேணும் தானே. நாம் உயிர் வாழ்வதற்கு எல்லா வளங்களையும் வனங்களையும் உயிர்களையும் கருணையின்றி நசுக்கி மிதிச்சோம், கொன்றோம், அடித்து தின்றோம். கடைசியில் ஒரு நாள் மனிதனை மனிதனை அடித்துக் கொள்ளும் அளவிற்கு சாம்பிஸ் போல தெரியக்கூடிய ஒரு சூழல் வரும். இந்த சூழலை தடுப்பதற்காக, சுற்றுச்சூழலில் ஆர்வம் ஏற்படுத்துவதற்காக நாம் வாழ வேண்டும், அடுத்த தலைமுறை வாழ வாழ வைக்க வேண்டும் என்ற கரிசனத்திற்காக மாவட்ட ஆட்சியர் ஒரு அற்புதமான முடிவை எந்த மாவட்டங்களிலும் இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் பள்ளி கல்வித்துறை சார்பாக தேசிய பசுமை படை சுற்றுச்சூழல் மன்றம் இயங்கி வருகிறது. ஆனால் நம்முடைய விருதுநகர் மாவட்டத்தில் மட்டும் இளம் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களை உருவாக்க வேண்டும், அது ஒவ்வொருவரின் கடமை கட்டாயம் என்ற நோக்கத்தில் ஒவ்வொரு வார இறுதிகளிலும் ஐம்பது மாணவர்களுக்கு இந்த சுற்றுச்சூழல் சார்ந்த பயிற்சியை கொடுக்க வேண்டும். வெறும் பாடப்புத்தகங்களை மட்டும் தேங்கி விடாமல் இந்த சுற்றுச்சூழலை நேசிக்கும் அளவிற்கு உளவியல் ரீதியாக அறிவியல் ரீதியாகவும் இந்த சுற்றுச்சூழலை உணர்ந்து இதை காப்பதற்காக உங்களுக்கு இந்த பயிற்சி வழங்கப்படுகிறது. நாம எல்லா உயிர்களும் பாதிப்பு இருக்கும்போது நாம மட்டும் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? எல்லா உயிர்களையும் அழித்த பிறகு நாம மட்டும் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? நம்ம உயிர் வாழ முடியுமா? பறவைகள் இல்லாமல் விதை பரவலை பறவைகள் செய்கிறது. பறவைகள் எல்லாம் அழிச்சிட்டோம், எப்படி நம்ம வாழ முடியும்? ஏதோ ஒரு பறவை ஒரு பழத்தை விழுங்கிட்டு அந்த விதையை விழுங்கிட்டு அதோட எச்சத்தின் மூலியமும் அதோட கழிவுகள் மூலியமும் எங்கேயோ ஒரு இடத்துல போய் ஒரு சத்துள்ள ஒரு பேக்கேஜாக எங்கேயோ விதைத்து செல்கிறது. அது மரமாகி அடுத்த நாள் அடுத்த மாதங்கள் மழைநீருக்காக காத்திருந்த பூமியில் ஒரு வனத்தை உருவாக்குகிறது. ஆனால் மனிதா, நீ எத்தனை மரங்களை விதைத்தாய்? ஒரு காகம் தன் வாழ்நாளில் முப்பதாயிரம் மரங்களை விதைக்கிறது. காகம் காகம் தானே சார், கருப்பா இருக்கும், காகம் கத்தும். அதுல என்ன சார் இருக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குதே? நம்மளோட முன்னோர்கள் அந்த காகத்தை பாதுகாப்பதற்காகவும் ஒரு சூழலியல் சார்ந்த அறிவும் கொண்டும் இந்த ஒரு நல்ல நாள் அமாவாசை முன்னோர்கள் நம்ம தாத்தா தான் இறந்த தாத்தா நமக்கு சாப்பாடு வைக்க வராங்கன்னு ஏதோ ஒரு உயிரினத்தை காப்பாற்றுவதற்காக அவர்கள் உளவியல் ரீதியாக சூழலியல் சார்ந்த சிந்தனையோடு காக்காவுக்கு சோறு வச்சாங்க. அது எத்தனையோ பழங்களை விழுங்கி விதைகளை கொண்டுட்டு போயிட்டு நிறைய இடங்கள்ல விதைச்சிருக்கு. ஒரு காகம் முப்பதாயிரம் விதைகளை வாழ்நாளில் விதைக்கிறது. மனிதா, நீ எத்தனை மரங்களை விதைத்தாய்? உங்களுக்கு பதினஞ்சு வயசு பதினாலு வயசு ஆகுது. எத்தனை மரங்களை நாம விதைச்சோம், எத்தனை மரங்களை நாம பாதுகாத்தோம் அப்படிங்கிற கேள்விகளை இதை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு நீங்களே உங்களை பார்த்து கேட்டுக்குங்க. யாரோ வைத்த மரத்தில் இன்று நாம் பழங்களை உண்கிறோம், யாரோ விதைத்த விதையில் நாம் இன்று உணவை உண்கிறோம். நாம் விதைக்கும் விதையில், நாம் உருவாக்கும் ஒன்றில் அடுத்த தலைமுறை உருவாக வேண்டும். அடுத்த தலைமுறைக்கான பசியை நாம் போக்க வேண்டும் என்பதற்காகத்தான்.
இந்த பறவைகளை பற்றியும் சுற்றுச்சூழலை பற்றி அறிந்து கொள்வதற்கும் வண்ணத்து பூச்சிகளை பற்றியும் ஒவ்வொரு செஷனாக நமக்கு இந்த வகுப்புகள் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. நம்ம பார்த்திருப்போம் வரும்போது இந்த வண்ணத்து பூச்சிலாம் தரையில உட்கார்ந்துருக்கோம். தரையில என்ன சார் சாப்பிடுது? எந்த இடத்தில் காற்று சுத்தமாக இருக்கிறதோ அந்த அந்த இடத்தில் தான் வண்ணத்து பூச்சிகளும் இந்த ஊசி தட்டான்னு சொல்லக்கூடிய தாழ பறந்தால் மழை பெய்யும் என்று சொல்வார்கள் நம்ம முன்னோர்கள். எங்கெல்லாம் தட்டான் தாழ பறக்கிறதோ அந்த இடங்களில் வந்து நல்ல காற்று இருக்கிறது, கருமேகங்கள் வரப்போகிறது, மழை வரப்போகிறது என்பதை நம் முன்னோர்கள் கணித்து வைத்திருக்கிறார்கள். முன்னோர்கள் முட்டாள்கள் இல்லை. அவர்கள் அற்புதமாக எப்போது மழை வரும் என்பதை கணித்திருக்கிறார்கள், விவசாயம் பண்ணுகிறார்கள், அதோட மகசூலை அறுவடை செய்கிறார்கள். ஆனா இன்னைக்கு நம்ம நிலவரம் வேற. விவசாயம் செய்கிறோம், விதைக்கிறோம். விவசாயம் நாம் அறுவடை செய்யும் முன்னே கரெக்டா அறுவடை டயத்துல சரியான மழை வரும், சரியான வெள்ளம் வரும். எங்கிருந்து விவசாயம் செய்வது, எங்கே விளைச்சலை காண்பது, மகசூலை எடுப்பதற்கு முன் மன்றாட வேண்டியிருக்கிறது. ஒரு விவசாயி இவ்வளவு போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் நாம் கரிசனம் கொள்ளாமல், இதையெல்லாம் நாம் கண்டுக்காம போனா நம்மளோட வாழ்வியலும் நம்மளோட உளவியல் ரீதியான சூழலியல் சார்ந்த பிரச்சனைகள் பின்னாடி நமக்கு தொடர்ந்து பாதிப்புகளை உருவாக்கி கொண்டே இருக்கும். இந்த விழிப்புணர்வை இந்த இளம் மாணவர்களின் மனதில் விதையாக விதைக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த இந்த இளம் பசுமை ஆர்வலர் பயிற்சி முகாம் உங்ககிட்ட நடந்துட்டு இருக்கு. அப்போ உங்களுக்கான அந்த சந்தேகங்களை நீங்க தொடர்ந்து கேட்கணும். சூழலியல் சார்ந்த விஷயங்களை நமக்கு பாட புத்தகங்களை நமக்கு முழுவதுமா சொல்ல முடியாத ஒரு சூழல். ஆகவே இதுக்கு தனி கவனம் செலுத்தி ஒவ்வொருவரும் இந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி காலநிலை பருவநிலை காலநிலை மாற்றத்திற்கு எதிராக சில களப்பணிகளில் நாம் ஈடுபட்டு வர வேண்டும். இப்போ கடந்த வீடியோல பார்த்திருப்பீங்களா, யானைகள்லாம் பார்த்திருப்பீங்க, காடுகள் அந்த மின்சார கம்பங்கள்லாம். அதை பத்தி பேசினா அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு வந்து ஹியூமன் அனிமல்ஸ் அந்த கான்ஃபிளிக்ட் இருக்கு. யானையும் மனித மோதல்களும் நடந்து கொண்டிருக்கின்றன. வன வனங்களை எல்லாம் நாம் சுருட்டி கொண்டு நாம் குடிக்கிற ஒவ்வொரு காஃபிலையும் ஒரு மழைக்காடுகள் ஒளிந்திருக்கிறது. ஒரு மழைக்காடுகளின் கதறலை உங்களால் கேட்க முடிகிறதா? ஒவ்வொரு தேநீர் கோப்பைகளிலும் ஒரு மழைக்காடு அழிக்கப்பட்டிருக்கிறது. இருநூறு வருடங்களுக்கு முன்பாகவே பிரிட்டிஷ் பீப்புள் இங்க இருக்கிற வனக்கு வனங்களை எல்லாம், மேற்கு தொடர்ச்சி மலைகளை எல்லாம் அழித்து விட்டார்கள். அவர்களுக்கு தேவையான காஃபி தேயிலையை விதைத்தார்கள், வியாபாரம் பார்த்தார்கள். நல்ல வளர்ச்சி என்ற பெயரில் நாமுக்கும் அதே பழக்கிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு நாமளும் டீயே குடிக்காத சமூகம் இன்னைக்கு டீ குடிச்சிட்டு இருக்கோம். நாம குடிக்கிற ஒவ்வொரு தேநீரிலும் ஒவ்வொரு டீயிலும் மழைக்காடுகள் அழிந்ததை உங்கள் அந்த கதகதப்பை உங்களால் உணர முடியும் என்றால் நீங்கள் சூழலியலை நேசிக்கிறீர்கள் என்று அர்த்தம். நமக்கு எங்கிருந்து வருது இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் சொல்லக்கூடிய உலகத்திலே மிகச்சிறந்த மிகச்சிறந்த இரண்டாவது இடம். எல்லா பறவைகளும் பூச்சி இனங்களும் வனவிலங்குகளும் வாழக்கூடிய மழை மேகங்களை இழுக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி கொண்ட இயற்கை படைத்த அற்புதமான படைப்பு. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? எல்லா மரங்களையும் அழிச்சு காஃபி தோட்டம் மட்டும் அங்கேயே டூர் போயிட்டு இருக்கோம். அங்கேயே எல்லா இடங்களையும் நம்ம அழிச்சு அழிச்சு திரும்ப திரும்ப கட்டடங்களை உருவாக்கி உருவாக்கி அந்த சூழலியல சிக்கலை கொண்டு வந்துட்டே இருக்கோம். ஒரு டூர் போகும்போது குரங்குகளுக்கு, பறவைகளுக்கு எல்லாத்துக்கும் நம்ம உணவு போடுறோம், ஏதோ பிச்சை போடுற மாதிரி போடுறோம். காடுகளில் உணவை தேடக்கூடிய விலங்குகள் தெருவில் கையேந்தி பிச்சை கேட்கக்கூடிய அளவுக்கு நாம மாற்றி இருக்கிறோம்னா நம்மளை நம்மளை விட மிக முட்டாள்கள் யாருமே இல்லை. அந்த குரங்குகளோ இல்ல வனவிலங்குகளோ உங்கள்ட்ட பிச்சை கேட்டுதா? அதனால் மாணவர்களே, எங்கு நீங்க சூழலியல் சுற்றுலாவோ வன சுற்றுலாவோ குடும்பத்தோடு ஒரு சுற்றுலா போனீங்கன்னா தயவு செய்து அந்த எந்த வனவிலங்குகளுக்கும் உணவளிக்காதீங்க. நீங்க கொடுக்குற உணவை வச்சுதான் அது வாழ்க்கை நடத்த போறதில்லை, அது வாழ போறதில்லை. தொடர்ந்து நாம கொடுத்துக்கிட்டு இருக்க அந்த ஸ்நாக்ஸ், அந்த சின்ன சின்ன காரங்கள், இதெல்லாம் மிகப்பெரிய அதோட ஜீன்ல கோடிங்ல நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்தி அந்த விலங்குகளை அழிச்சிட்டு வருது. யாரு சொல்றாங்கன்னு நீங்க ஒரு காகிதத்தை கூட கொண்டு போதீங்க. காலையில சொன்னோம் இல்லையா, நம்ம காடுகளை பார்க்கும்போது சொன்னோம், காடுகளில் உங்கள் நினைவுகளை எடுத்து வாருங்கள், கால் தடங்களை மட்டும் விட்டு வாருங்கள். இதுதான் காட்டோட பழமொழி. நாம அங்க போகும்போது நம்மளோட காலடி தடம் மட்டும்தான் அங்க இருக்கணும். தூக்கிட்டு போற பிளாஸ்டிக்கு, பேப்பரு, கவரு, கண்டதை கொண்டுட்டு போய் நீங்க போற இடத்தெல்லாம் தூக்கி போட வேணாம். அங்கிருந்து வரும்போது எதையும் எடுத்து வரக்கூடாது. நல்ல நினைவுகளை மட்டும்தான் எடுத்து வர வேண்டும். இதுதான் காடுகளிலிருந்து நீங்க கத்துக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏனென்றால் காடு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். ஆனால் இன்று சுற்றுலா அப்படிங்கிற பல்வேறு பெயர்கள்ல நாம பண்ற சீ நம்ம சீரழிவுகள் மிக ஒரு மோசமான ஒரு சூழல். எப்போ போனாலும் நீங்க ஒரு துணிப்பைகளை கொண்டுட்டு போங்க. வன சுற்றுலா போகும்போது, வனத்துக்கு போகும்போது எந்த ஒரு பொருளையும் எந்த ஒரு விலங்குகளுக்கு நீங்க கொடுக்காம.